காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இரண்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷபராசி நேயர்களுக்குன்னு உண்டான ஜோதிட குறள் ஒன்று இருக்கிறது. அதை இப்போ நம்ம சொல்லி அதுக்குண்டான விளக்கத்தோடு விகாரி வருடத்தினுடைய புத்தாண்டு பலனை நம்ம இப்போ கேட்கலாம். ஐயா, எருதோடு யாரும் எதிர் நின்று சண்டை, எருதோடு யாரும் எதிர் நின்று சண்டை, கருதிடல் என்பது வீண், கருதிடல் என்பது வீண் அப்படிங்கிறது ஜோதிட குறள். இதுக்குண்டான பதில் சொல்லுங்க ஐயா.
அதாவது எருதோடு யாரும் எதிர் நின்று சண்டையிடுதல் வந்து பார்த்தீங்கன்னா, எருது என்பது ரிஷப ராசியை குறிக்கிறது.
சண்டை.
இந்த ரிஷப ராசியை கூட யாரும் வந்து எதிர்த்தால நேருக்கு நேராக நின்னோம் இல்லை முகத்துக்கு நேராக வந்து பகை பேச முடியாது, வம்பு வழக்குகள் பேச முடியாது. அவங்கள வந்து ஏன் முடியாது இருக்குன்னு இயற்கையிலே அவங்க வந்து அதிகமான உழைப்பை உழைக்கக்கூடியவர்கள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ உண்மையும் சத்தியமும் அந்த ரிஷபராசியில் இருக்கும்போது மற்றவங்க போய் வம்பு பண்ணால் அது வந்து நடக்காது.
அவங்கள்ட்ட அதான் கருதிடல் என்பது வீண் அப்படின்னு.
ஆமா, அப்ப எப்பயுமே அந்த ரிஷபராசிக்கு வந்து பொறுப்புகள், குடும்ப பொறுப்பு, பணிச்சுமை எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. அந்த ரிஷபராசிக்கு இந்த வருடம் விகாரி வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தினுடைய முதல், அதாவது முற்பாதின்னு சொல்றத விட கோட்டர்னு சொல்லலாம், அதாவது கால் பகுதி, கோட்டர்னா கால் பகுதி. இந்த கால் பகுதினா சித்திரை, வைகாசி, இந்த ஆணி, இந்த 3 மாசம் வந்து புதிய முயற்சிகள் தவிர்க்கவும். அதே மாதிரி வரக்கூடிய சித்திரை வைகாசி இந்த 3 மாதத்துக்கு பண பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், திருமணம் மற்றும் சுபகாரியம் வந்து தடைபடும், தாமதம் ஏற்படும். நட்பு வட்டாரங்கள் எதிரியாக மாறக்கூடிய தன்மை, எதிர்பார்த்த இடத்திலிருந்து பொருள் வரவும் பண வரவும் காலதாமதமாகும். இதே இது பார்த்தீங்கன்னா வருடம் 3 மாதம் முடிஞ்சு சித்திரை வைகாசி ஆணி முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய 9 மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். அந்த வரக்கூடிய அந்த 9 மாதத்தை ஆணி மாதம் முடிஞ்ச ஆணியில் இருந்ததா பண வரவுகள் மிக அருமையாக இருக்கும். பொருள் சேர்க்கை ஏற்படும். குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, கல்வியில் முன்னேற்றம், புதிய தொழில் ஈடுபாடு, கூட்டு முயற்சி கை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். வம்பு விளக்குகள் விலகும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட பல காரியங்கள் உங்களின் தெய்வீக சிந்தனைகளால் எளிதாக சிறப்பாக நடைபெறும். தகப்பனார் வழி உறவினர்களால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக தெய்வீக சுற்றுலா ஏற்படும். கூட்டு தொழில் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு மற்றும் வெளி மாநிலம் வேலைவாய்ப்பு பலருக்கு ஏற்படும்.
பண விரயங்கள் குறையும். தேக ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் தங்களுக்கு பெருமையும் புகழும் அதிகரிக்கும். இந்த ரிஷபராசிக்கு விகாரி வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தினுடைய முதல் மாதம் 3 மாதம் மத்தியம பலனாகவும், அதற்கு மேல் பார்த்தீங்கன்னா முழுமையான நல்ல யோகமான காலம் என்றே சொல்லலாம். தாங்கள் நினைத்தது நிறைவேறும் வருடமாக இந்த விகாரி வருடம் அமையும்.
ஐயா ரொம்ப நல்ல பலன் சொல்லியிருக்கீங்க. ஆனா அதே சமயம் பார்க்கும்போது எல்லாரும் ரிஷபத்துக்கு கொஞ்சம் அஷ்டமத்து சனி அப்படின்னு ஒரு பாவத்துல கொஞ்சம் குழப்பமா இருக்காங்க.
ஆமா,
ஆனா ஒரு நல்ல பலனா இருக்கு. அதுக்கு என்ன கோவில்ல என்ன பரிகாரம் அவங்க செய்துக்கலாம்?
அஷ்டம சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு பொதுவாக சனி வந்து யோகாதிபதி தான்.
ம். ம்.
அதாவது பெருசாக கெடுதல் செய்யாது. அதாவது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுமாங்க இல்லையா, அந்த மாதிரி போகும்.
ம்.
இருந்தாலும் அவங்க வந்து எந்த மாதிரி தெய்வ வழிபாடு அஷ்டம சனி நடக்கிறவங்க வந்து பொதுவாகவே அஷ்டம சனி மட்டும் இல்லை, அவங்களுக்கு வாக்குஸ்தானத்துல ராகு, அஷ்டமத்துல கேது, வருடத்துல முற்பகுதியில அஷ்டமத்துல குரு, இவ்வளவு சேர்ந்துருக்கு.
ஆ. ராகு, கேது. ம். ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு இயற்கையாகவே கலை சக்தி, தெய்வீக சக்தி அதிகமாக உண்டு. ரிஷபத்துக்கு கற்பனை சக்தியும் உண்டு.
ம். கண்டிப்பா. ம்.
அதாவது தெய்வத்தினுடைய ஸ்லோகங்கள், பாட்டுகள் நிறைய படிக்கிறது.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி நிவர்த்தி பெறத்துக்கு 3-4 விதமான தெய்வம் வழிபடலாம். ஒன்று கணபதி, பிள்ளையார், அப்படின்னா ஆஞ்சநேயர், இல்லைன்னா பைரவர், இல்லைன்னா கருப்பணசாமி.
ம். ம். கருப்பண்ண சுவாமி. ம்.
கணபதி, ஆஞ்சநேயர், கருப்பணசாமி, பைரவர், இந்த 4 தெய்வ வழிபாடு இவங்களுக்கு வந்து செஞ்சாங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக.
என்ன கிழமை செய்யணும்? அதை சனிக்கிழமை விசேஷம்.
சனிக்கிழமை விசேஷம்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம் கேட்டு தெரிஞ்சுக்கொள்கிறோம். நன்றி.